உலக புகழ்பெற்ற பூலாம்வலசு சேவல் சண்டை இந்த ஆண்டு நடைபெறாது என காவல்துறை சார்பில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றான சேவல் சண்டை போட்டி கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே பூலாம்வலசு என்ற கிராமத்தில் நடைபெற்று வந்தது. இந்த போட்டி நீதிமன்ற தடை காரணமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக நடத்தப்படவில்லை. இந்நிலையில் நடப்பாண்டில் சேவல் சண்டை நடைபெறும் என சமூக வலைதளங்களில் பதிவுகள் வெளியானது. இது தொடர்பாக பூலாம்வலசு பகுதியில் காவல்துறை சார்பில் வைக்கப்பட்டுள்ள அறிவிப்பு பலகையில் சேவல் சண்டை போட்டிக்கு நீதிமன்றம் தடை விதித்திருப்பதால் இந்த ஆண்டு போட்டி நடைபெறாது எனவும், சமூக வலைதளங்களில் சேவல் சண்டை நடத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என்று தவறான தகவல்கள் பரப்பப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடையை மீறி சேவல் சண்டை போட்டி நடத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அரவக்குறிச்சி காவல்துறை எச்சரித்துள்ளது.